VannaTamil Cinema இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். நான் ஒளிப்பதிவாளர் முத்ரா. திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற படம் கிஸ். காதலை மையப்படுத்தி வந்திருக்கக்கூடிய படம் இது. காதல் அப்படிங்கிறது என்ன? உலகம் தோன்றியப்போ தோன்றினது, உலகம் இருக்க வரையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த காதல் அப்படிங்கிற விஷயத்த யாருமே கிராஸ் பண்ணாமல் வந்திருக்க முடியாது. அப்படி கிராஸ் பண்ணாமல் இருக்கிறவன் மனுஷனாக இருக்க முடியாது. அப்படி ஒரு இது அடிப்படை ஒரு உணர்வு இது. இந்த மாதிரி படங்கள் வந்து நம்ம அந்த காலத்தில் அம்பிகாபதி அமராவதியிலேருந்து இப்போ சமீபத்தில் மலையாளத்தில் வந்த பிரேமம் வரைக்கும் நிறைய படங்களை நம்ம வந்து பார்த்துருக்கோம். பிரமாதமான காதல் கதைகள் நமக்கு தெரியும். புராணங்களாக இருக்கட்டும், எதை இதிகாசங்கள் எதை எடுத்துக்கிட்டாலும் காதல்ங்கிறது வந்து ரொம்ப ஒரு ஸ்வீட்டான ஒரு எபிசோட்ஸாக வந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான கதையம்சம் இருக்க படங்கள் பெருசாக ஓடும். அதுக்குண்டான அடிப்படை காரணங்கள் இந்த படத்தில் வரக்கூடிய கதை நாயகன், கதை நாயகி, ஹீரோ, ஹீரோயின். ஹீரோவை வந்து கவின் பண்ணியிருக்காரு. ஹீரோயினா வந்து Preethi Asrani, அவங்க தான் அந்த சாராங்கிற ஹீரோயின் ரோலில் பண்ணியிருக்காங்க. இந்த ஹீரோவை நடிச்சிருக்காரு பார்த்தீங்களா? இந்த பையனை பார்க்கும்போது இன்னைக்கு இருக்க டூ கே கிட்ஸாக இருக்கட்டும், வயதான ஆண்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் தான் தான் அந்த ஹீரோ அப்படின்னு நினைக்கணும். டூ கே கிட்ஸ் வந்து அடா நம்மளை பார்க்குற மாதிரி இருக்கே ஸ்க்ரீனில் அப்படின்னு நினைக்கணும். வயசான ஆண்கள் வந்து என்ன நினைக்கணும், அடா சின்ன வயசில் இவரை மாதிரி தான்ப்பா நம்ம இருந்தோம், என்ன மாதிரியெல்லாம் இருக்காரு, கரெக்டாக நம்ம மாதிரி இருக்கார் அப்படின்னு நினைக்கணும். அதே மாதிரி தான் அந்த ஹீரோயினி Preethi Asrani யை பார்த்து எல்லா டூ கே கிட்ஸ் இந்த குழந்தைங்களும் இந்த பெண்களும் இன்றைக்கி இருக்கக்கூடிய வயதான பெண்கள் கூட உங்களை பார்த்து அடடா என்ன மாதிரி நம்ம மாதிரி இருக்காங்களே அப்படின்னு நினைக்கணும். சுருக்கமாக சொன்னால் கனெக்ட் ஆகணும். அப்போ தான் இது சக்ஸஸ் ஆகும். ஆக இந்த ஹீரோ ஹீரோயினி வந்து நம்மளால் கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுதா, அழகாக இருக்காங்களா ஸ்க்ரீனில்? அதுக்கடுத்து வந்து இந்த படத்தில் வரக்கூடிய மியூசிக், பொதுவாக வந்து இந்த மாதிரி படங்களுக்கு அந்த இளமை துள்ளலோடு அந்த மியூசிக் இருக்கணும். அந்த மாதிரி ஆர்ஆர்லையும் சரி, காதல் உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய காட்சிகளையும் சரி, அந்த ஆர்ஆர் அந்த மியூசிக் வந்து கரெக்டாக இருந்த லெவலில் சிங்கான தான் சக்ஸஸ். அது வந்து மியூசிக் வந்து எந்த லெவலில் இருந்தது. இதுக்கடுத்து சப்போர்ட்டிங் இருக்கக்கூடிய குணச்சித்திர நடிகர்களுடைய கதாபாத்திரங்கள், அப்புறம் மெயினாக நம்ம சொல்லக்கூடியது வந்து எந்த காலத்துலேயுமே காமெடி, அந்த மாதிரியான விஷயங்கள் சேர்ந்து வரும்போது ஒரு மிகப்பெரிய வெற்றியை அந்த படங்கள் கொடுக்கும். காதல் படங்கள் வந்து காலத்தால் அழியாத காவியங்களாக ஆயிடும். அப்படி ஒரு படமாக இந்த கிஸ் அமைஞ்சதா பார்க்கலாம். அதுக்கும் முன்னாடி VannaTamil Cinema இந்த இணைய தொலைக்காட்சியை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திக்கங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோக்கள் அத்தனையும் உடனடியாக உங்களை வந்தடையும். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கங்க. விமர்சனத்துக்குள்ளே போவோமா? இது ஒரு ஃபேண்டசி லவ் ஸ்டோரி. ஒரு புராண கதையெல்லாம் ஆரம்பத்தில் சொல்கிறாங்க, ஆனால் அதெல்லாம் எதுக்குன்னு தெரியாது. ஒரு ஃபேண்டசி லவ் ஸ்டோரி. காதலன் காதலி வந்து பெரிய அறிமுகமெல்லாம் கிடையாது. காதலி மூலமாக ஹீரோவுக்கு ஒரு புத்தகம் கிடைக்குது. அந்த புத்தகம் இவர்கிட்ட வந்த உடனே இவருக்கு ஒரு சூப்பர் நேச்சர் பவர் கிடைச்சிருது.
என்ன மாதிரி சூப்பர் நேச்சர் ப பவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் பக்கத்தில் யாராவது டீப்பாக லவ் பண்ணி கிஸ் பண்ண போனாங்க அப்படின்னா அந்த காதல் ஜோடிக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் இவருக்கு உடனே தோணிடும், இவருக்கு தெரிஞ்சிடும். ஆல்மோஸ்ட் வந்து இவர் கிராஸ் பண்ணக்கூடிய அத்தனை காதல் ஜோடிகளும் வந்து சந்திக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஃபியூச்சருங்கிறது வந்து சோதனையோடு தான் இருக்குது. இந்த அபூர்வ ஆற்றல் வந்து ஹீரோவுக்கு ஒரு தொல்லையை தான் கொடுக்குது. இது என்னடா இது, எங்கே கிஸ் பண்ணுறதை பார்த்தாலும் டக்குன்னு அவங்க வாழ்க்கையில் நடக்க போகிற அடுத்து அந்த காதல் எந்த கிளைமாக்ஸில் போய் முடியும் அப்படிங்கிறது கிளைமாக்ஸ் உடனே இவருக்கு தெரிஞ்சிடும். இது என்னது இது அப்படின்னு சொல்லி ஒரு குழம்பி போயிருக்க நேரத்தில், சரி இந்த புத்தகத்தால் வந்த வினை தான் இது அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தை காதலி அந்த பொண்ணை பார்த்து அந்த புத்தகத்தை கொடுத்துட்டு வந்தலாம்னு சொல்லி அந்த பொண்ணை போய் பார்த்து கொடுக்குறார். புத்தகத்தை கொடுக்கும்போது எப்படின்னா, அந்த பொண்ணு வந்து இவர் மேலே வந்து லவ் ஆகி இந்த பையனை பார்த்து அந்த பொண்ணு கிஸ் பண்ணுறா. கிஸ் பண்ணும்போது இவருக்கு இந்த ஹீரோவுக்கு வந்து இவங்க லைஃப்பில் நடக்க போகிற விஷயங்கள் சோதனைகள் எல்லாம் வந்து டக்குன்னு ஃப்ளாஷ் ஆகுது. என்ன ஆனது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கதை. இது வந்து ஃபேண்டசி வித் லவ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. காட்சி பூர்வமாக பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது, பிரமாதமாக இருக்குது. இந்த ஹீரோ வந்து அவ்வளோ அழகாக இருக்கார். எல்லாருக்கும் வந்து ஒரு சாக்லேட் பாயாக ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கார் கவின். ரொம்ப அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ். ஹீரோயினும் சொல்ல வேண்டியதில்லை, ரொம்ப அழகாக இருந்தாங்க, ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஹீரோயினை பொறுத்தவரை சிரிக்கிறது, திரும்புறது, பாடி லாங்குவேஜ் எல்லாமே ரொம்ப அழகாக ஒரு அழகான ஒரு காதல் கவிதையாக வடித்து எடுத்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஹீரோ அந்த மாதிரி தான் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் வரக்கூடிய சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் விடிவி கணேஷ், அப்புறம் வந்து விஜய் விஜய், இவங்கெல்லாம் வந்து அந்த காமெடியெல்லாம் சும்மா ஹிலாரியஸ் காமெடி, ரொம்ப ரசித்து ரசித்து சிரிக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து செகண்ட் ஹாஃபில் வந்து வரக்கூடிய காட்சிகள், ஒரு நாயை வச்சு ஒரு காட்சி, அப்புறம் அந்த டூ கே கிட்ஸை வச்சு சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஈஸியாக ரொம்ப எளிதாக இது முழுக்க முழுக்க டூ கே கிட்ஸுக்காக எடுக்கப்பட்ட படமாக இருந்தால் கூட நடுத்தர வயதினர் கூட இந்த படத்தோட கனெக்டாக ஈஸியாக போயிட முடியும். ரொம்ப அற்புதமான ஒரு படமாக, ரொம்ப அழகான ஒரு காதல் காவியமாக தான் எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட டைரக்டரை பற்றி சொல்லணுமா, சதீஷ். ஏற்கனவே அவர் டான்ஸ் மாஸ்டராக இருந்தவர், முத முதல்ல டைரக்ட் பண்ணுறாரு. நல்ல ஒரு கதையை சூஸ் பண்ணி பிரமாதமாக பண்ணணுங்கிற ஒரு மிக கடுமையான முயற்சி எடுத்துகிட்டு இருக்காரு. நல்ல சீன்ஸ் பண்ணியிருக்காரு, பிரமாதமாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காரு. அற்புதமான காதல் காவியமாக அந்த படம் வந்திருக்கு. இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் ஹரிஷ் கண்ணா, அழகான சினிமாட்டோகிராஃபி, டெக்னிக்கலாக ரொம்ப சவுண்டான ஒரு படம். இந்த படத்தோட மேக்கிங் வந்து ரொம்ப சிறப்பு. அதுக்கு சினிமாட்டோகிராஃபி தோளோட தோள் நின்று பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான சினிமாட்டோகிராஃபி. மியூசிக் ஜென் மார்டின். இங்கே தான் ஒரு சின்ன குழப்பம். பெரிய சாங்ஸ் வந்து பெருசாக, அதாவது காதில் ரீங்காரம் இடுகிற சாங்ஸோ அல்லது திரும்ப திரும்ப கேட்க தூங்கும் பாடல்களோ அந்த மாதிரிலாம் கிடையாது. சாங்ஸ் வந்து என்னை பொறுத்தவரை ஒரு ஆவரேஜ் தான். ரீ ரெக்கார்டிங்னு சொன்னால் ஒரு அளவுக்கு தான். இது இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்திருக்கும். இந்த படத்தை பொறுத்தவரையும் ஒரு டபுள் மீனிங் டைலாகோ, முகம் சுளிக்க வைக்கக்கூடிய காட்சிகளோ, செக்ஸை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி காட்சிகளோ எதுவுமே கிடையாது. ரொம்ப அழகான மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய காதல் கதை, குடும்பத்தோடு பார்க்க முடியும். எதுக்கு வந்து ஏயு கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை கான்செப்ட் வைஸாக இருக்கலாம். அதன் பிறகு வந்து இந்த மாதிரி படங்களில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கிஸ்ன்னு வைக்கப்பட்ட தலைப்பு ஏதோ ஒரு செக்ஸ் படத்தோட தலைப்பு மாதிரி இருந்ததுனால வந்து இன்றைக்கி வந்து இந்த ஃபேமிலியெல்லாம் தேட்டருக்குள்ளே போகலாமான்னு சொல்லி கொஞ்சம் யோசிக்கிறாங்க போல இருக்கு. ஏன்னா வந்து நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரையுமே தேட்டருக்குள்ளே பார்க்க முடியல. இந்த படத்தை பொறுத்தவரை வந்து பொருத்தமான தலைப்பு. ஆனால் என்னவோ வந்து ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு சின்ன நெருடல் இருக்குது. அந்த நெருடலால் வந்து நிறைய பேர் பார்க்க வரல. குடும்பத்தோடு பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய படம். எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலியாக போய் இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு திரை விமர்சனத்தில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.